வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, news தமிழ் செய்தி அறிக்கை மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இருபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஆண்டுக்கான செய்தி சுருக்கத்தை பற்றி இப்பொழுது காணலாம். சீன தக தலைநகர் பீஜிங்கில் ஆசிய ஐரோப்பிய உச்சி மாநாட்டில் பங்கேற்ற இந்திய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் சர்வதேச பொருளாதார பிரச்சனைகள் இம்மாநாட்டின் மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் யஸ்வந்த் சின்ஹா மகாராஷ்டிராவில் கைது செய்யப்பட்டிருக்கிற இந்துக்கள் இருவரும் இந்து தீவிரவாதிகள் என்று கூறுவது தவறு, அது பெரும்பான்மையான மதத்தை சார்ந்தவர்களை இழிவுபடுவதாக இருக்கும் என்று திரு யஸ்வந்த் சிங் அவர்கள் இன்று கூறியிருக்கிறார்கள். விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசியதாக கைது செய்யப்பட்ட இயக்குநர்கள் சீமான், அமீர் ஆகியோர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார்கள். அவர்களை பதினைந்து நாள் காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். கடலூர் அருகே சாலையோரத்தில் ஏற்பட்ட சாலை விபத்தில் ஒரு அரசு பேருந்து கவிழ்ந்து ஐந்து பேர் உயிரிழந்தார்கள். நாற்பத்தி நாலு பேர் படுகாயம் அடைந்தார்கள். அமெரிக்காவில் நடக்க இருக்கும் அதிபர் தேர்தலில் ஒபாமா வெற்றி பெறுவது உறுதி என்று செய்திகள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. கோவை, ஈரோடு மாவட்டங்கள் பிரித்து திருப்பூர் புதிய மாவட்டம் அமைக்கப்படும் என்று அரசு செய்திக்குறிப்பு கூறியிருக்கிறது. தேமுதிக இளைஞரணி செயலாளர் சதீஷ் உள்பட நிர்வாகிகள் சென்று மணிகண்டன் வீட்டுக்கு முன்பு காரை நிறுத்திவிட்டு வீட்டுக்குள் சென்று நிதி கொடுத்தார்கள். அப்போது கூப்பா கிருஷ்ணன் கார் உட்பட ஏழு காரை ஒரு வாலிபர் உருட்டுக்கட்டையால் தாக்கி கண்ணாடியை உடைத்து சேதப்படுத்தியுள்ளார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இவர் மணிகண்டன் என்பவர் அவருடைய மாநாட்டிற்கு தேசிய தேதிமுக மாநாட்டிற்கு சென்ற போது சாலை விபத்தில் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் புதைத்து வைத்திருந்த கன்னி வெடிகள் வெடித்தன. இத்தாக்குதலில் சிங்கள இராணுவத்தினர் நாற்பத்தி ஏழு பேர் பலியானார்கள். எண்பத்தி ஏழு இராணுவத்தினர் காயமடைந்திருக்கிறார்கள். புதுமுறிவு பகுதியில் இராணுவம் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் முப்பது வீடுகள் இடிந்து தரைமட்டமானது. விடுதலை வீடுகளை இழந்தவர்கள் பலத்த மழையால் நனைந்தபடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவென்றது முடிவடைகிறது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.